சிக்மண்ட் ஃப்ராய்ட் அப்படிங்கிற ஒரு உளவியலுடைய தந்தைன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து ஒரு எலக்ட்ரா காம்ப்ளெக்ஸ், ஈடிபஸ் காம்ப்ளெக்ஸ்னு ஒரு தியரி ஒன்று சொன்னார். ஸோ பெண் குழந்தைங்களுக்கு தகப்பன் மேல் அதிகமான ஈர்ப்பும், ஆண் குழந்தைங்களுக்கு தாய் மேல் அதிகமான ஒரு ஈர்ப்பும் இருக்கும் அப்படிங்கிறது அவருடைய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு தியரி. ஸோ அது வந்து நம்ம ஃபுல்லாக ஏற்றுக்கிறோமோ இல்லையோ, பல வீடுகளில் அந்த ஈர்ப்பு தெரியுது. அவங்க ஒரு நெருக்கம், பாசம் அப்படிங்கிறது கடைசி காலம் வரைக்கும் அந்த அப்பானா ஒரு மகளுக்கு ஒரு ஸ்பெஷல், அம்மானா மகனுக்கு ஒரு ஸ்பெஷல் அப்படிங்கிறது ஒன்று இருக்கிறது ஒன்று பார்க்குறோம். அது ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில் சில வகையில் அது ஆக்கப்பூர்வமாக அவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்குது. சில நேரங்களில் அது வந்து எமோஷ்னலாக கஷ்டமாகவும் இருக்குது சில பேருக்கு. அதெல்லாம் வேறு விஷயங்கள். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பு. ஸோ இப்போ அப்பா பையன் வீட்டுக்கு வராரு, பொண்ணு வீட்டுக்கு வராங்க, இவங்க சாப்பாடு எடுத்துகிட்டு வராங்க, இவங்க சாப்பாடு திரும்ப இவங்களும் சாப்பாடு மிச்சம் எடுத்துகிட்டு வராங்க. மகனை கண்டிக்கிறாரு, நல்லா திட்டு, பயங்கர திட்டு, அடி, அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. மகளை கேட்கல. ஸோ இது ஒரு பாயிண்ட்டு. ஒரு 6 மணிக்கு மேலே, ஒரு 8 மணி 7 மணிக்கு மேலே பையன் வெளியில் போய் விளையாடிட்டு வரான். ஒரு 7 மணிக்கு மேலே பொண்ணு வெளியில் போயிட்டு வரா. 6 மணிலேருந்தே சில வீட்டில் கேட்குறாங்க, பொண்ணு எங்கே, ஏன் வரல, ஏன் இவ்வளோ லேட்டுன்னு பொண்ணை கேட்பது. 7 மணிக்கு மேலே பையன் வந்து வந்தாலும் ஒன்றும் கேட்குறதே இல்லை, கண்டுக்கிறதே இல்லை. இப்போ இது வந்து சரியா அப்படின்னு நம்ம வந்து யோசிக்கணும்.